ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீக்கெண்டுன்றனால இன்றைக்கி வந்து மகாநதி எபிசோடு இல்லை. ஸோ என்ன வீடியோ போடுறதுன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு எந்த ஐடியாவும் வரல. அப்புறம் அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, நீ சமைச்சிடுறியா அப்படின்னு கேட்டாங்க. அது நான் ஓகே சமைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் சமைச்ச வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ணேன். எப்படி பண்ணேன் அப்படின்றத பாருங்கள். முதல்ல வந்து தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரியாணி தாளிப்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு, அதுக்கப்புறம் இந்த பிரியாணிக்கு நம்ம ஃப்ளேவர்ஸ்க்காக போடுற எல்லாத்தையும் போட்டுக்கணும். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு இடித்து வச்சுக்கோங்க. அது என்ன கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க, அது குருமிளகு தான், அது தெரியாமல் விழுந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வச்சுக்கிட்டேன். சில்வர் குக்கரில் நெய்யும் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன். நெய் கொஞ்சமாக, அப்புறம் எண்ணெய் ஓரளவுக்கு தேவைப்படுற அளவு ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது ரெண்டும் நல்லா சூடானதுக்கப்புறம் பிரியாணி தாளிப்பு சொன்னேன் இல்லையா, பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிரியாணி ஃப்ளேவர்ஸ் கொடுக்கறதுக்காக நான் அந்த ரோஸ் பெட்டல்ஸு, அதுக்கப்புறம் அந்த கஸ்தூரி மேத்தி அதெல்லாம் போட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வணக்கிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அதை போட்டு அது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெங்காயம் போடணும். நான் வந்து இன்றைக்கி 3 டம்ளர் அரிசி போடுறேன். அதுக்கு வந்து நான் 5 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் செய்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி 5 பெரிய வெங்காயம் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 7 பச்சை மிளகா போட்டேன். ஆனால் 5 தான் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், மன்னிச்சிருங்க. 7 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் வதங்கணும். அப்புறம் வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப போட்டால் அது புதினா சாதமாகவோ இல்லை கொத்தமல்லி சாதமோ ஆயிடும். ஸோ கரெக்டான குவான்டிட்டி நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இதையும் வதக்கணும். இது ரெண்டும் நல்லா வதங்கி சுருங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஆல்ரெடி ஒரு தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து அதை ஊற்றணும். நான் வந்து 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதனால் 9 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஸோ அதுக்கு எவ்வளோ பால் தேங்காய் பால் இருக்கோ அவ்வளோ ஊற்றிட்டு மீதிக்கு வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட வந்து ஆல்ரெடி 7 டம்ளர் தேங்காய் பாலே இருந்துச்சு. ஸோ மீதி 2 டம்ளருக்கு மட்டும் நான் கடைசியாக தண்ணி ஊற்றிப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 7 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக தேங்காய் பாலே ஊற்றுனீங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப மதக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து கொதி வரணும். கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போடணும். ஸோ இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ வந்து நான் உப்பு ஆட் பண்ண போகிறேன்.
இப்போ வந்து நான் எனக்கு இந்த நான் போட்டிருக்க அரிசிக்கு தேங்காய் பாலுக்கெல்லாம் தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே 3 டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த அரிசியை வந்து இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணி விட்டாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் மூடி வச்சு எடுத்தால் முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலி என்ன ஆயிடுச்சுன்னா, நான் தேங்காய் பால் சாதம் ரெசிபி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணேன். பட் ஆனால் அதோட ரெசிபி வந்து எடுக்க மறந்துட்டேன். அதனால என்னால் இப்போ அந்த ரெசிபி ஆட் பண்ண முடியல. பட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோலையோ இல்லை அடுத்த டைம் செய்யும்போது கண்டிப்பாக ரெசிபி எடுத்து அப்லோட் பண்ணுறேன். பாய் பாய்.